Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது வெளியாகியிருக்கும் ரெவ்ஜென் ஃபிலிம் ஃபேக்டரி KR Vinod இயக்கத்தில் லெனின் தயாரித்து ஹீரோவாக நடித்திருக்கும் படம் RED LABEL. இந்த பெயரில் உலக புகழ்மிக்க விஸ்கி மற்றும் டீ தூள் இங்கே விற்பனையாகிறது. அதற்கும் இந்த தலைப்புக்கும் துளிக்கூட சம்பந்தம் கிடையாது. புரட்சிகரமான மாணவர்களின் செயல்பாட்டை சொல்கின்ற படம் இது. பொன் பார்த்திபனின் கதைதான் படமாக்கப்பட்டுள்ளது. ஹீரோ தயாரிப்பாளராக லெனின் மற்றும் அஸ்மின் என்ற கேரள ஒரு ஹீரோயினாக நடித்திருக்கிறார். யதார்த்த வில்லனாக டைரக்டர் RV Udhayakumar நடித்திருக்கிறார். முனிஷ்காந்த், அனுமோகன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். சதீஷ் மெய்யப்பன் ஒளிப்பதிவும் லாரன்ஸ் கிஷோர் எடிட்டிங்கும் நிறைவாக இருக்கிறது. கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னடத்தில் சில படங்களை இயக்கியவரும் KS Ravikumar இயக்கத்தில் இவர் கதை வந்திருக்கிறது என்ற இமேஜுடன் இருக்கும் பொன் பார்த்திபன் தெளிவான ஒரு கதையை கொடுத்திருக்கிறார். வில்லனாக நடித்திருக்கும் டைரக்டர் RV Udhayakumar MLA கேரக்டரில் வருகிறார். ஆரவாரமின்றி நக்கலாக சில இடங்களில் பேசி தனக்கு ஆகாதவர்களை நயவஞ்சகமாக பேசி அவர்களை வெளிப்பார்வைக்கு குற்றவாளியாக்கி சிறைக்கு அனுப்புவதில் கில்லாடி RV Udhayakumar. அவருக்கு கல்லூரியில் படிக்கும் ஒரு மகன், அதே கல்லூரியில் படிக்கும் மூத்த மகள். பையன் ரொம்ப அடாவடி பிடித்தவன். நல்ல குணம் கொண்ட உதவும் மனப்பான்மையுடைய பேராசிரியை ஒருவரை பப்ளிக்கில் புடவையை அவிழ்த்து மானபங்கப்படுத்துகிறான். அதே கல்லூரியில் படிக்கும் அக்கா தம்பியின் அடாவடித்தனத்தை பிடிக்காதவளாக இருக்கிறாள். ஆனால் அந்த பையனின் நடவடிக்கை, கெட்டத்தனம் எல்லாமே அவரது தந்தை MLA RV உதயகுமாரின் தூண்டுதலிலேயே செய்கிறார். கல்லூரி மாணவர் தேர்தலில் MLA பையன் நிற்கிறான். அவன் வந்தால் அட்டூழியம் அதிகரிக்கும் என்பதால் இன்னொரு நல்ல பையனை தேர்தலில் நிற்க வைத்து பழைய மாணவன் ஒருவனை ஏற்கனவே ஜெயித்த அவனால்தான் முடியும் என்பதால் லேடி புரொஃபஸரால் வரவழைக்கப்படுகிறான். அந்த பழைய மாணவர்தான் ஹீரோ லெனின். அவர் கோதாவில் இறங்கி நல்ல மாணவனை ஜெயிக்க வைக்க பாடுபடுகிறார். அவன் ஆக்டிவிட்டியில் ரொம்பவும் கவரப்படும் ஹீரோயின் அஸ்மின், RV உதயகுமாரின் மகள், அவனை காதலிக்க ஆரம்பிக்கிறாள். போலீஸ் அதிகாரி ஒருவரை வைத்து ஹீரோ லெனின் மீது இருக்கும் பழைய கேஸ்களை காட்டி மிரட்டப்படுகிறார். ஹீரோ லெனின் உழைப்பில் குட் ஸ்டூடெண்ட் ஜெயிக்கிறான். MLA மகளுக்கு வேறு ஒருவருடன் திருமணம் ஏற்பாடாகிறது. அந்த ரவுடிக்கும் ஹீரோ லெனினுக்கும் ஏற்கனவே ஆகாது. அந்த மாப்பிள்ளை ஏற்கனவே ரவுடி, அவனுக்கும் ஹீரோ லெனினுக்கும் ஏற்கனவே ஆகாது. அந்த மோதலில் ஒரு கொலை விழுகிறது. அந்த பழி ஹீரோ லெனின் மீது விழுகிறது. நாம் நினைத்து பார்க்க முடியாத சில வழிகளில் கொலை பழியிலிருந்து தப்பிக்க ஹீரோ லெனின் கஷ்டப்படுகிறார்.
அடுத்தடுத்து திருப்பங்களோடு இப்படி போகும் கதை மேலும் என்ன மாதிரி ஆகிறது என்பது இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. துப்பறியும் விஷயத்தில் சில புத்திசாலித்தனமான விஷயங்களை செய்திருக்கிறார்கள். ஹீரோ லெனின் யதார்த்தமான துடிப்பான நடிப்பு எல்லோருக்கும் பிடிக்கும். எதிர்பார்ப்பே இல்லாமல் வந்திருக்கும் RED LABEL படம் பார்ப்பவர்களை உற்சாகப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.